ஒருவன் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தான். ஆனால் அவன் சோம்பேறியும் அல்ல. போன ஜென்ம பிரதிபலனோ என்னவோ தெரியவில்லை, அவன் எங்கு சென்றாலும் வேலை கிடைக்காது. அவன் பொய் பேச மாட்டான். ஆனாலும் அவனை அனைவரும் வெறுத்தார்கள். ஒரு நாள் தன் வாழ்வை நொந்து நடந்து கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு அருகில் மேனியெங்கும் திருநீற்றை அணிந்தபடி ஒரு சிவனடியார் சென்றார். அவரை பார்த்ததும், ஐயா, சற்று எனக்காக நிற்க முடியுமா என்று கேட்டான். சிவனடியாரும், என்ன வேண்டும் உனக்கு என கேட்டார். சிறிய சந்தேகம், தீர்த்து அருள்வீர்களா என்று அவரை வணங்கி தன் கேள்வியை கேட்டான். ஐயா, தாங்கள் ஏன் இப்படி சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றான். சிவனடியாரும், இது மனித உடல் இறுதியின் வெளிப்பாடு, அதன் அடையாளமே இது. நாம் இறந்த பிறகு சாம்பலாய் போய்விடுவோம் என நம் மனம் எப்போதும் நினைக்க வேண்டும். ஆகவே இந்த உடலால் அடுத்தவருக்கு தீமை செய்யக்கூடாது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளவும், இன்னும் உயிருள்ளவரை இதுவே மகாலட்சுமி அம்சம், இதை அணிந்தால் செல்வம் பெருகும் என்பதற்காகவும் திருநீறு அணிகிறேன் என்றார். அதற்கு அவன், சுவாமி, எங்கள் குல வழக்கத்தில் இதை அணிய மாட்டார்கள். நானும் வறுமையில் வாடுகிறேன், நான் என்ன செய்வேன் என்று சிவனடியாரிடம் புலம்பினான். சிவனடியாரும், சரி, நீ திருநீறு அணியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அணிந்தவர் நெற்றியையாவது பார், உன் வறுமை நீங்கிவிடும் எனச் சொல்லி அங்கிருந்து கிளம்பினார். ஏழை சிந்தித்தான். நாம் பூச வேண்டாம், சிவனடியார் சொல்லியது போல திருநீறு அணிந்தவரின் நெற்றியை பார்ப்போம் என்று முடிவு செய்தான். வீட்டின் எதிரில் திருநீர் அணிந்து அதிகாலை மண்ணெடுக்கச் செல்லும் குயவரின் நெற்றியை தரிசிக்க வேண்டும் என முடிவு செய்துவிட்டு அதிகாலை எழ வேண்டும் என்று உறங்கச் சென்றான். அதிகாலை எழுந்து தெருமுனையில் குயவரின் நெற்றி திருநீரை காண காத்திருந்தான். குயவர் வரவில்லை. விசாரித்தான். அவர் சீக்கிரமே சென்று விட்டார் என்று சொன்னார்கள். நாம் மண்ணெடுக்கும் இடத்திற்கே சென்று அவரின் நெற்றி விபூதியை தரிசனம் செய்யலாம் என்று எண்ணியவாறு வயலை நோக்கி நடந்தான். குயவர் நெற்றி நிறைய விபூதியுடன் மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக புதையல் பானை அவருக்கு சிக்கியது.
அந்த தங்கப்பானை புதையலை கண்டு அதிர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் இதை எப்படியாவது வெளியில் யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு கொண்டு சென்று விட வேண்டும் என எண்ணினார். ஆனால் பானை இருவர் சேர்ந்தால்தான் தூக்க முடியும் என்ற அளவிற்கு எடை கனமாக இருந்தது. யாராவது வருகிறார்களா என்று பார்த்து கொண்டிருந்தான். அங்கு வந்து சேர்ந்த ஏழையானவன் அவர் நெற்றியை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் என ஆவலாய் கூறினான். குயவர் இவன் புதையலைத்தான் பார்த்து விட்டானோ என எண்ணி, உண்மையாகவே நீ பார்த்தாயா என கேட்டான். ஏழையானவன், ஆமாம், நிறைவாக கண்டுவிட்டேன் என கூறினான். அதற்கு குயவன், அப்படியென்றால் குழிக்குள் இறங்கி இந்த பானையை ஒரு கைப்பிடி, ஆளுக்கு பாதி எடுத்துக்கொள்வோம் என கூறினான். ஏழைக்கு அப்போதுதான் உண்மை விளங்கியது. அப்போது சிந்தித்தான், நெற்றியை பார்த்ததற்கே தங்கம் பாதி கிடைத்தது என்றால் இன்னும் நாம் பூசினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று தன் குல வழக்கத்தை தள்ளி வைத்துவிட்டு திருநீற்றை பூச ஆரம்பித்தான்.